ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா உங்களுக்கு கொடான கொடி நன்றி, கொடான கொடி நன்றி, கொடான கொடி நன்றி ஐயா. இம்மட்டும் காத்த இம்மானுவேலரே, இனிமேலும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. ஐயா எங்களுக்கு மகிழ்ச்சி ஏசி சபையை தந்தீர் ஐயா. ஐயா எங்களுடைய வாழ்க்கையில சுயித்து நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களும் ஆலயத்துக்கு வரும்போது பண்டிகை நாட்களாக நாங்கள் கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே தாய்மார் ஐக்கிய பண்டிகை ஆண்டவரே. இந்த பண்டிகையை நீ எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்திருக்கிறீர் ஐயா. ஐயா அந்த மக்களுக்காக சோத்திர ஐயா. நீங்க தந்த இந்த உறவுகளுக்காக சோத்திர ஐயா. ஐயா நாங்கள் காலமெல்லாம் நினைப்போம் ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல ஜனங்களை தந்திருக்கீங்கப்பா. ஆண்டவரே எங்களுக்கு நல்ல மக்களை தந்திருக்கீங்கப்பா. ஐயா எங்களை நேசிக்கிற மக்களை தந்திருக்கீங்கப்பா. ஐயா அந்த சபையில நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் ஆண்டவரே. சபை என்றால் ஆண்டவரே ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும், சனிக்கிழமை எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்குதப்பா. ஆண்டவரே நாங்கள் இந்த வந்து போய் இருக்கும்போது எங்களுக்கு மனச்சஞ்சலங்களெல்லாம் நீங்குதப்பா. ஐயா என்னுடைய வாழ்க்கையிலெல்லாம் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் ஆண்டவரே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே சோத்திரம் அப்பா. எல்லாரும் சந்தோஷமா இருக்க கிருபை செய்யுங்க ஐயா. ஆண்டவரே இந்த வந்திருக்க ஒவ்வொரு தாய்மார்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, அவங்க புருஷன், அவங்க கணவன், பிள்ளைகள் எல்லாருக்காக சோத்திரம் ஐயா. ஒவ்வொரு குடும்பங்களும் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நல்லா வளர்த்து தாருங்க ஐயா. ஆண்டவரே நீர் எங்களுக்கு எல்லா பிள்ளைகளையும், வாலிப பிள்ளைகள், வாலிப சகோதரன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் வளர்த்து தாருங்க ஐயா. எல்லா குடும்பங்களும் பாதிக்கப்படாதபடி பார்த்துக் கொள்ளுங்க ஐயா. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று வேதம் சொல்கிறது ஐயா. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்கிறது ஐயா. ஆண்டவரே நாங்கள் அதை உங்களையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. ஐயா இந்த பண்டிகையை நீங்கள் ஆசீர்வதித்து தாருங்க ஆண்டவரே. இன்றைக்கு நாடகங்கள் ஆண்டவரே, வசனங்கள், சாட்சிகள் எல்லாம் இருக்குதப்பா. ஆண்டவரே மத்தியானம் எங்களுக்கு ஆகாரத்தை நீங்கள் போஷிக்க தந்திருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே சோத்திரம் ஐயா. 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு பகிர்ந்த தேவன் ஆண்டவரே இன்னைக்கு இந்த ஆசீர்வாத கூட்டத்துல ஆண்டவரே எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் நாங்கள் சுவித்து சந்தோஷமாய் பங்கு போக கிருபை செய்யுங்க ஐயா. எங்கள் மக்களை பார்த்துக்கொள்ளுங்க. ஊழியக்காரருக்காக சோத்திரம் ஐயா. ஊழியக்காரருடைய குடும்பங்களுக்காக சோத்திரம் ஐயா. ஐயா சோத்திரம். எல்லா பிள்ளைகளும் ஊழியம் செய்த ஐயா. ஐயா சோத்திரம், சோத்திரம் அப்பா. ஐயா வேற என்ன வேணும் ஆண்டவரே? ஐயா உலகத்துல எந்த அந்தஸ்து ஆஸ்தி எதுவும் இல்லப்பா ஆண்டவர். உலகமே எங்களுக்கு நீங்க தந்திருந்தாலும் உங்களை போல ஈடாகாத ஆண்டவரே. இயேசுவே உங்களை போல யாரும் இருக்க முடியாது ஐயா. ஐயா பேசுனா பேசுறீங்க ஐயா, உங்கள்கிட்ட பேசுனா நீங்க பேசுறீங்க ஐயா. ஆண்டவரே அந்த சக்தியை எனக்கு தந்திருக்கிறீர் ஐயா. ஐயா நான் உங்களையே நம்பி இருக்கிறோம் ஐயா. ஐயா அந்த சபை உங்களையே நம்பி இருக்குது ஐயா. சபையை நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. ஐயா கேளுங்கள் தரப்படும் என்று சொல்லியிருக்கீங்க. நாங்க கேட்கிறோம் ஆண்டவரை, ஆனா கேளாமல் தருகிற தேவன் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. ஆண்டவரே சோத்திரம் அப்பா. எங்க சபையின் குடும்பங்களை ஆசீர்வதிச்சு கொடுங்க ஆண்டவரே. ஊழியக்காரர் ஆசீர்வதிச்சு கொடுங்க. இன்னைக்கு நடக்க போகிற எல்லா அந்த ஒவ்வொருடைய புரோகிராம்களையும் ஆசீர்வதிச்சு கொடுங்க ஐயா. எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிச்சு கொடுங்க ஐயா. எல்லாத்தையும் உம்முடைய பாதத்தில் தருகிறேன் ஐயா. நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா. துதி கன மகிமையெல்லாம் உங்களுக்கு ஆண்டவரே, இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.